முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parva பகுதி 27. தலைப்பு செயலில் அறம், கர்மயோகம், Virtue in work, Karma Yoga, Bhishma Parva section 27, Mahabharata in Tamil. இது Bhagavad Gita பருவம் 15, Bhagavad Gita பகுதி 3. இந்த பதிவின் சுருக்கம்: பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளின் செயல்பாட்டை அதன் பலன்களின் மீது பற்றில்லாமல் செய்வதான கர்மயோகமே அர்ஜுனனுக்கான சரியான செயல் வழியாக இருக்கும் என்பதை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொல்வது. இப்பொழுது Bhishma Parva பகுதி 27, செயலில் அறம், கர்மயோகம் இப்பதிவிற்குள் நுழைவோம். அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் சொன்னான், ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, செயலை விட அர்ப்பணிப்பே, பக்தியே, ஞானமே மேன்மையானதாக உன்னால் கருதப்பட்டால், ஓ கேசவா கிருஷ்ணா, இத்தகு பயங்கர செயலில் என்னை ஏன் நீ ஈடுபடுத்துகிறாய்? சிலேடைகளால் நீ எனது அறிவை, நீ எனது புத்தியை குழப்புவதாக தெரிகிறது. எனவே நான் நன்மையை அடையும்படி நிச்சயமான ஒன்றை மட்டும் எனக்குச் சொல்வாயாக என்றான் அர்ஜுனன். அதற்கு அந்த புனிதமானவன் கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் சொன்னான், ஓ பாவமற்றவனே அர்ஜுனா, இங்கே இவ்வுலகில் இருவகை அர்ப்பணிப்புகள் இருக்கின்றன என்று என்னால் ஏற்கனவே சொல்லப்பட்டது. சாங்கியர்கள் அறிவின் மூலமும் கர்மயோகிகள் செயலின் மூலமும் அவற்றை ஏற்கின்றனர். செயல்படாமல் இருப்பதால் மட்டும் ஒரு மனிதன் செயலில் இருந்து விடுபட்டு விடுவதில்லை. அதே போல செயலை துறப்பதால் மட்டுமே அவன் இறுதி விடுதலையை அடைந்து விடுவதில்லை. செயல்படாமல் யாராலும் ஒரு கணம் கூட இருக்க முடியாது. இயற்கையான குணங்களே அனைத்து உயிர்களையும் அவசரமாக செயல் புரிய வைக்கின்றன. புலன் உறுப்புகளை கட்டுப்படுத்தி கொண்டு மனதால் புலன்நுகர் பொருட்களை நினைத்து கொண்டே வாழும் மூட ஆத்மா கொண்ட மனிதன் நடிகன் என்று அழைக்கப்படுகிறான். எனினும் ஓ அர்ஜுனா, மனத்தின் மூலம் தனது புலன்களை கட்டுப்படுத்தும் ஒருவன் செயல் உறுப்புகளை கொண்டு செயலின் வடிவில் அர்ப்பணிப்புடன் கர்ம யோகத்தில் பற்றில்லாமல் ஈடுபட்டால் அவன் அனைத்துக்கும் மேலாக சிறப்படைவான். எனவே விதிக்கப்பட்ட செயலில் உன்னை நீ எப்போதும் ஈடுபடுத்திக் கொள்வாயாக. ஏனெனில் செயலின்மையை விட செயலே சிறந்தது. செயல் இல்லாமல் உனது உடலை கூட உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது.
இவ்வுலகில் வேள்விக்காக நிகழ்த்தப்படும் செயலைத் தவிர மற்ற அனைத்து செயல்களும் பற்றுதலில் பிணைக்கப்பட்டவையாகும், கர்மபந்தம் கொண்டவையாகும். எனவே ஓ குந்தியின் மகனே அர்ஜுனா, அதற்காகவே பற்றை களைந்து செயல்புரிவாயாக. பழங்காலத்தில் படைப்பு தலைவன் பிரம்மன் மனிதர்களையும் வேள்வியையும் ஒன்றாக படைத்து, இந்த வேள்வியால் பெருகுவீராக, இந்த வேள்வி உங்கள் விருப்பங்கள் அனைத்தையும் ஈடேற்றுவதாக இருக்கட்டும், இந்த வேள்வியை கொண்டு தேவர்களை வளர்ப்பீராக, பதிலுக்கு தேவர்களும் உங்களை வளர்க்கட்டும், இருதரப்பு நலன்களையும் இப்படியே நிறைவேற்றும் நீங்கள் உங்களுக்கு நன்மையானதையே அடைவீராக. வேள்வியால் நிறைவடைந்த தேவர்கள் நீங்கள் விரும்பும் இன்பங்களை அளிப்பார்கள். அவர்களால் கொடுக்கப்பட்டதை தானே அனுபவித்துக் கொண்டு அவர்களுக்கு, அந்த தேவர்களுக்கு காணிக்கையின் மூலம் கைமாறு செய்யாதவன் நிச்சயமாக திருடனே ஆவான் என்றான் பிரம்மன். வேள்விகளில் எஞ்சுவதை உண்ணும் நல்லோர் பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களுக்காக மட்டுமே உணவை சமைக்கும் அநீதியாளர்கள் பாவத்தையே ஈட்டுகின்றனர். உணவில் இருந்தே அனைத்து உயிரினங்களும் உண்டாகின்றன. மழையால் உணவு தோன்றுகிறது. மழை வேள்வியால் உண்டாகிறது. வேள்வி என்பது செயலின் வெளிப்பாடாகும். வேதங்களிலிருந்தே செயல் தொடங்கியது என்பதை அறிவாயாக. சிதைவில்லாதவனிடம், அந்த பரமாத்மாவிடம் இருந்தே வேதங்கள் தொடங்கின. எனவே எங்கும் படர்ந்து ஊடுருவி இருக்கும் பிரம்மம் வேள்விகளில் நிறுவப்படுகிறது. ஓ பார்த்தா அர்ஜுனா, இப்படி சுழன்று கொண்டிருக்கும் மேற்கண்ட படைப்பு சக்கரத்தை இவ்வுலகில் பின்பற்றாதவனும் தனது புலன்களில் ஈடுபட்டு மகிழ்ந்து பாவ வாழ்வு வாழ்பவனுமான மனிதன் வீணாகவே வாழ்கிறான். எனினும் தன்னில் சுயமான ஆத்மாவில் மட்டுமே பற்றுடையவன், தன்னில் ஒளிர்பவன், தன்னில் மனநிறைவு கொள்பவன் மற்றும் தன்னிலே மகிழ்பவனான மனிதனுக்கு செயல் எதுவும் கிடையாது. செயலாலோ செயலின்மையாலோ அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. அதே போல அனைத்து உயிரினங்களிடமும் அவனுடைய பயனும் சார்ந்திருப்பதில்லை. எந்தவித பயனையும் அவன் கருதுவதில்லை. எந்த உயிரையும் அவன் சார்ந்திருப்பதில்லை.
எனவே செய்யப்பட வேண்டிய செயலை பற்றில்லாமல் எப்போதும் செய்வாயாக. பற்றில்லாமல் செயல் புரியும் மனிதன் பரம்பொருளை அடைகிறான். செயலால் மட்டுமே ஜனகரும் பிறரும் தங்கள் நோக்கங்களை அடைந்தனர். தங்கள் கடமைகளை செய்யும் மனிதர்களை கருதி பார்த்து செயல்படுவதே உனக்கு தகும். பெரும் மனிதன் ஒருவன் செய்வதையெல்லாம் இதர மக்களும் செய்கிறார்கள். அவர்களால் அமைக்கப்பட்ட குறிக்கோள்களையே சாதாரண மனிதர்கள் பின்பற்றுகிறார்கள். ஓ பார்த்தா, அர்ஜுனா, என்னால் அடையப்படாத எதுவும் இல்லாததால், நான் அனைத்தையும் அடைந்திருப்பதால் மூன்று உலகிலும் நான் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. ஆயினும் கூட நான் செயலில் ஈடுபடுகிறேன். என் நேரத்திலும் நான் சோம்பலில்லாமல் செயலில் ஈடுபடுகிறேன். ஏனெனில் ஓ பார்த்தா, அனைத்து புறங்களிலிருந்தும் எனது வழியை மனிதர்கள் பின்பற்றுவார்கள். நான் செயல்படவில்லை எனில் உலகங்கள் சீர்குலைந்துவிடும். மேலும் அதனால் அந்த சீர்குலைவால் கலப்பை ஏற்படுத்தி நானே இந்த மக்களை அழிக்க காரணமாக வேண்டியிருக்கும். ஓ பாரதா, அர்ஜுனா, அறியாமை கொண்டோர் பயனில் பற்றுடன் எப்படி செயல்படுகிறார்களோ அப்படியே அறிவுடைய ஒருவன் மனிதர்களை தங்கள் கடமைகளை நோக்க வைக்க பயனில் பற்றில்லாமல் செயல்பட வேண்டும். செயலில் பற்றுடையோரும் அறியாமை கொண்டோருமான மனிதர்களுக்கு மத்தியில் அறிவில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. மறுபுறம் அர்ப்பணிப்புடன் செயல்படும் அந்த அறிஞன் அவர்கள் அனைவரையும் அனைத்து வேலைகளிலும் ஈடுபடுத்த வேண்டும். அனைத்து செயல்களும் எல்லா வழியிலும் இயற்கையின் குணங்களுடனேயே செய்யப்படுகின்றன. எனினும் ஆணவத்தில் மயங்கிய மனம் கொண்ட ஒருவன் தன்னை தானே செயல்படுபவனாக கருதி கொள்கிறான். ஆனால் ஓ வலிய கரங்களை கொண்டவனே அர்ஜுனா, குணம், செயல்பாடு ஆகியவற்றில் வேறுபாடுகளை அறிந்தவன் எவனோ அவன் தனது புலன்கள் மட்டுமே அவற்றின் நோக்கங்களில் ஈடுபடுகின்றன என்று கருதி அச்செயலில் பற்றுக்கொள்வதில்லை. இயற்கையின் குணங்களால் மயங்கியோர் குணங்களால் செய்யப்பட்ட செயல்களில் பற்றுதலை கொள்கிறார்கள். சரியான அறிவு கொண்ட ஒருவர் நிறைவற்ற அறிவு கொண்ட அவர்களை குழப்பக்கூடாது.
தன்னில் ஆத்மாவில் செலுத்தப்பட்ட உனது மனத்தால் அனைத்து செயல்களையும் எனக்கே அர்ப்பணித்து உனது இதயத்தின் பலவீனம் அகன்று ஆசை, பற்று ஆகியவை இல்லாமல் போரில் ஈடுபடுவாயாக. அற்ப தடைகளை எழுப்பாமல் நம்பிக்கையுடன் எனது இந்த கருத்தை எப்போதும் பின்பற்றும் மனிதர்கள் செயலின் மூலமே இறுதி விடுதலையை அடைந்து விடுகிறார்கள், முக்தியை அடைந்து விடுகிறார்கள். ஆனால் அற்ப தடைகளை ஏற்படுத்தி இந்த எனது கருத்தை பின்பற்றாதவர்களோ பாகுபாடு ஏதுமில்லாமல் அறிவனைத்தையும் இழந்தவர்களாகி அழிகிறார்கள் என்பதை அறிவாயாக. அறிவுடைய ஒரு மனிதன் தனது சொந்த இயல்பின்படி செயல்புரிகிறான். அனைத்து உயிரினங்களும் இயல்புகளையே பின்பற்றுகின்றன. எனவே கட்டுப்பாட்டால் என்ன சாதிக்க முடியும்? புலன்கள் தங்களுக்குரிய புலனுகர் பொருட்களின் மீது நிலைத்த பற்றையோ வெறுப்பையோ கொண்டிருக்கின்றன. ஒருவனின் பாதையில் தடைகளாக இருக்கும் இவற்றுக்கு ஒருவன் அடிபணியக்கூடாது. குறையோடு செய்யப்பட்டாலும் ஒருவனது சொந்த கடமை, ஸ்வதர்மம், தன்னறம் வேறொருவரால் சரியாக செய்யப்படும் செயலை விட சிறந்ததே ஆகும். ஒருவனது சொந்த கடமையில் ஏற்படும் மரணம் விரும்பத்தக்கதே. மற்றொருவனின் கடமை அச்சத்தையே சுமந்து வருகிறது. தன் அறத்தில் ஈடுபடுகையில் இறப்பதே மேல், அயலறம் அச்சத்தையே தரும் என்றான் கிருஷ்ணன். அதற்கு அர்ஜுனன் சொன்னான், ஓ விருஷ்ணிகுலத்தின் மகனே கிருஷ்ணா, விருப்பமில்லாவிட்டாலும் ஏதோ ஒரு சக்தியால் வற்புறுத்தப்படுவதைப் போல யாருடைய தூண்டுதலால் ஒரு மனிதன் பாவத்தை செய்கிறான் என்று கேட்டான் அர்ஜுனன். அதற்கு அந்த புனிதமானவன் கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் சொன்னான், பேராசையின் பண்பால் உண்டானவையான ஆசை, காமம் அது, கோபம் அதாவது குரோதம் அது, ரஜோகுணத்தில் பிறந்த காமக்ரோதமே அது. அனைத்தையும் விழுங்குவதும் பெரும் பாவமுமான அதையே இவ்வுலகில் எதிரிகளாக அறிவாயாக. நெருப்பானது புகையாலும், கண்ணாடியானது தூசியாலும், கருவானது கருவறையாலும் மறைக்கப்படுவதைப் போல இந்த அறிவு விருப்பத்தால், அதாவது எதிரியான காம குரோதத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறது.
ஓ குந்தியின் மகனே அர்ஜுனா, நெருப்பைப் போலவே நிறைவடையாத ஆசையின் அந்த காமத்தின் வடிவில் இருக்கும் நிலையான எதிரியான இதுவே. இந்த ஆசையும் கோபமுமே அறிவாளிகளின் அறிவை மறைக்கின்றது. புலன்கள், மனம் மற்றும் அறிவு ஆகியனவே இதன் வசிப்பிடங்களாகச் சொல்லப்படுகின்றன. இவற்றை கொண்டே அஃது அறிவை மறைத்து பண்புருவமான தன் இயல்பை மயக்குகிறது. எனவே ஓ பாரதகுலத்தின் காளையே அர்ஜுனா, முதலில் உனது புலன்களை கட்டுப்படுத்தி இந்த பாவத்தை கைவிடுவாயாக. ஏனெனில் இது கல்வியாலும் தியானத்தாலும் அடையப்பட்ட அறிவை அழிக்கிறது. செயல்திறனற்ற இந்த உடலை விட புலன்களே உயர்ந்தவை என சொல்லப்படுகிறது. புலன்களை விட உயர்ந்தது மனமாகும். மனத்தை விட உயர்ந்தது அறிவாகும். ஆனால் அந்த அறிவையும் விட உயர்ந்தது ஆத்மாவாகும். ஓ வலிய கரங்களை கொண்டவனே அர்ஜுனா, இப்படியே அறிவை விட உயர்ந்ததை, அந்த ஆத்மாவை அறிந்து கொண்டு உனது தன்னிலையை, உனது சுயத்தை தன்னிலையாலேயே கட்டுப்படுத்தி வெல்வதற்கு கடினமானதும் ஆசை என்ற வடிவத்திலானதுமான எதிரியை கொல்வாயாக, கைவிடுவாயாக என்றான் கிருஷ்ணன். இத்துடன் Bhishma Parva பகுதி 27, செயலில் அறம் கர்மயோகம் இப்பதிவு நிறைவுற்றது.